Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஸ்டாலின் என் சொத்தே 8 கோடிங்கிறாரு. அவருக்கு செனட் ஆஃப் ரோட்டில் இருக்கிற பங்களாவே 100 கோடி வரும். வேளச்சேரியில் இருக்கிற பங்களா ஒரு 100 கோடி வரும். ஆனால் எனக்கு சொத்து 8 கோடிங்கிறாரு. எனக்கு சொந்தமாக கார் இல்லைன்னு 2 கோடி ரூபா காரில் வர்றாரு. கேட்டேன், என் பையனோட ரெஜ்ஜைன் காருங்கிறாங்க. சினிமா உலகத்தில் ஒரு வருஷத்துக்கு 200 படம் வந்தால் 3-4 படம் தான் ஓடுது லாபத்தில். அவங்களுக்கு கிடைக்கிறது 15% தியேட்டரிக்கல் ரிலீஸ். இந்த 15% அவங்க எத்தனை கோடி சம்பாதிக்க முடியும்? ஆக அரசியல் கொள்ளையடித்த பணத்தை ஒயிட் ஆக்குறதுக்காகத்தான் அவங்க ரெட் ஜெயண்ட்டுங்கிறத வச்சுருக்காங்க. ரைடு அவங்கள ஈஸியாக பிடிக்கலாம். இவங்க போய் துபாயில் வந்துக்கிட்டு தனி கம்பெனி, நோபல் ஸ்டீல் கம்பெனின்னு சொல்லி அதில் உதயநிதி தான் டைரக்டரு. இப்போ அன்பில் மகேஷ் இப்போ டைரக்டராக இருக்கார், அதை பிடிங்க. அந்த கம்பெனியில் 1000 கோடிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு. 30,000 கோடி 2 வருஷத்தில் சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னார்ல உதயநிதியும் சபரீசனும். லுல்லுவில் போய் பிடிங்க, டிஎம்கே எவ்வளோ போட்டாங்கன்னு. லுல்லுவில் வந்து 5000 கோடி அவங்க வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. உலகத்தில் பல இடங்கள்ல அவங்க வச்சுருக்காங்க. அமலாக்கத்துறை நினச்சா அவங்க முதலீடுகளை கண்டுபிடிக்க முடியாதா? யார் யார் எவ்வளவு அக்கௌண்ட் வச்சுருந்தான், பணம் வச்சுருந்தாங்கிற ரகசியத்தை சுவிஸ் பேங்க்கு மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டான், மோடி அரசாங்கத்திட்ட. இன்னைக்கு வர யார் யார் எவ்வளோ பணம் வச்சாங்கங்கிற ரகசியத்தை மோடி அரசாங்கம் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறான். அப்போ ஊழல் அரசியல்வாதிகளே மோடி காப்பாற்றிக்கிட்டு இருக்காரா இல்லையா? வணக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக மக்கள் வந்து ஒரு ஓட்டு போட்டு வின் பண்ண வச்ச ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி வந்து ஒரு அமைச்சராக இருக்காங்க, ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த இடி ரைடு வரிசை ஒவ்வொன்று ஒரு ஒரு ஆளுக்கு பின்னாடி வரும்பொழுது வந்து எப்போ சார் வந்து வெளில வரும்? ஐ மீன் இந்த அளவுக்கு பணத்தை எப்போ அவங்க எடுத்து வச்சிருந்துருக்காங்க உள்ள?
அரசியல்வாதிக்கு எதிராக எந்த விஷயமும் வந்து வராது, எந்த விஷயமும் பெருசாகாது. அரசியல்வாதிகளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு கூட்டு, எலெக்ஷன் விஷயத்தை பேசுவாங்க, சீட்டு விஷயத்தை பேசுவாங்க, ரைடு அதோடு போயிடும். அதனால் நம்மகிட்ட இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் அவங்க இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற யாருமே வந்துக்கிட்டு நாட்டு நலன்லையோ இல்லை இந்த மாதிரி கொள்ளையடிச்சிட்டாங்க பிடிக்கணுங்கிற எண்ணத்தில் செயல்படுற தலைவர்கள் யாருமே இல்லை. எல்லாம் சந்தர்ப்பவாதிகள், எல்லாம் ரெட்டை வேலைதாரிகள். இந்திரா காந்தியில் 1976 எமர்ஜென்சி கொண்டு வந்து கட்சி பாகுபாடு பார்க்காம எல்லாத்தையும் ரைடு அடித்தாங்க. பணக்காரன் இவன் எல்லாத்தையும் அடித்தாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்தோடனே நாங்கள் வந்து சுவிஸ் பேங்க்கில் இருக்கிற பணத்தெல்லாம் வெளியில் கொண்டு வருவோம் நாங்கள். இவங்க இப்படி சொன்ன உடனே சுவிஸ் பேங்க்கில் பணம் போட்டிருந்த அரசியல்வாதிகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான். அது ரகசியமாக இல்லை செய்யணும். சரி, எடுத்துகிட்டு போயிட்டான்ல, யார் யார் எவ்வளவு அக்கௌண்ட் வச்சுருந்தான், பணம் வச்சுருந்தாங்கிற ரகசியத்தை சுவிஸ் பேங்க்கு மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டான், மோடி அரசாங்கத்திட்ட. இன்னைக்கு வர யார் யார் எவ்வளோ பணம் வச்சாங்கங்கிற ரகசியத்தை மோடி அரசாங்கம் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பணத்தையே எடுத்து கொடுத்தேன்னு சொன்னவங்க பணம் வச்சிருக்கிற மாதிரி ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ ஊழல் அரசியல்வாதிகளே மோடி காப்பாற்றிக்கிட்டு இருக்காரா இல்லையா? ஸோ இவர்களை நம்பவே முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இப்போ திமுகவுக்கு அடுத்து யாராச்சும் வந்தா யார் வந்து அதிகமா இப்போதைக்கு அந்த லிஸ்ட்ல யாராவது சார் இருக்கா இப்போதைக்கு?
எல்லாமே வந்து பிடிஆர் என்ன சொன்னார்? 30,000 கோடி 2 வருஷத்தில் சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னார்ல உதயநிதியும் சபரீசனும். அவங்க லிஸ்ட்டில் வருவாங்க. ஸ்டாலினு என் சொத்தே 8 கோடிங்கிறாரு, 8 கோடிங்கிறாரு. அவருக்கு செனட் ஆஃப் ரோட்டில் இருக்கிற பங்களாவே 100 கோடி வரும். வேளச்சேரியில் இருக்கிற பங்களா ஒரு 100 கோடி வரும். ஆனால் எனக்கு சொத்து 8 கோடிங்கிறாரு. எனக்கு சொந்தமாக கார் இல்லைன்னு 2 கோடி ரூபா காரில் வர்றாரு. கேட்டேன், என் பையனோட ரெஜ்ஜெண்ட் காருங்கிறாங்க. சினிமா உலகத்தில் ஒரு வருஷத்துக்கு 200 படம் வந்தால் 3-4 படம் தான் ஓடுது லாபத்தில். அந்த 4 படத்தில் வந்து ரெஜெண்ட் எவ்வளோ எடுப்பாங்க? 2 படத்தை எடுப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது 15% தியேட்டரிக்கல் ரிலீஸ். இந்த 15% அவங்க எத்தனை கோடி சம்பாதிக்க முடியும்? ஆக அரசியல் கொள்ளையடித்த பணத்தை ஒயிட் ஆக்குறதுக்காகத்தான் அவங்க ரெஜெண்ட்டுங்கிறத வச்சுருக்காங்க. அதனால் ஸ்டாலின் வந்து என் பையன் அது ரெஜெண்ட் இது அப்படின்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான்.
இப்போ ரைடு விட்டா கூட இது மூலமா தான் அவங்க வந்து கவர் பண்ணிக்குவாங்க.
ரைடு அவங்கள ஈஸியாக பிடிக்கலாம். இவங்க போய் துபாயில் வந்துக்கிட்டு இது வச்சுருக்காங்க, தனி கம்பெனி, நோபல் ஸ்டீல் கம்பெனின்னு சொல்லி. அதில் உதயநிதி தான் டைரக்டரு. அப்போ அன்பில் மகேஷ் இப்போ டைரக்டராக இருக்கார், அதை பிடிங்க. அந்த கம்பெனியில் 1000 கோடிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு.
அதே கம்பெனிக்குள்ளே அவங்களே.
ஆமாம் ஆமாம், அண்ணாமலை டிஎம்கே ஃபைலில் அதுதானே கொடுத்தாரு. அவரே கொடுத்துட்டு அவங்க மத்திய அரசாங்க ஏஜென்சி எதுவுமே அதை போய் பிடிக்கல, போய் பிடிங்க. அது லுல்லுவில் வந்து 5000 கோடி அவங்க வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அதையும் சொன்னார். லுல்லுவில் போய் பிடிங்க, டிஎம்கே எவ்வளோ போட்டாங்கன்னு. உலகத்தில் பல இடங்களில் அவங்க வச்சுருக்காங்க. அமலாக்கத்துறை நினச்சா அவங்க முதலீடுகளை கண்டுபிடிக்க முடியாதா? அது அமலாக்கத்துறை இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிற பணத்தை வந்து மீட்கிறதுக்குல அவங்களுக்கு எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை.
மத்திய அரசோட அழுத்தமா கூட இருக்கலாம் அது.
மத்திய அரசாங்கம் தான், மத்திய அரசாங்கத்துடைய அதாவது அவங்களுக்கு வந்து இன்காம்பிட்டன்ட், திறமை இல்லாதவங்க, அவங்க எதையும் செய்கிறதில்ல. ஊழல் அரசியல்வாதிகளை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டு.
இப்ப ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை அப்படிங்கிறதெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய இடத்துல முன் வச்சிருக்காரு. ஆனா ஏதோ ஒரு தேவைன்னா அங்கதான் போய் நிற்கணும். இப்ப கூட அப்பாவை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது திமுக இரட்டை வேடம் போடுதா எந்த ஒரு விஷயத்துல அப்படிங்கிற விஷயம்.
ஆளுநர் சொல்கிறேன் இல்லைங்க, அதான் சொன்னேன், அவனுக்கு அரசியல் சட்டமும் தெரியாது, இங்கிலீஷும் ஒரு பேருக்கும் படிக்க தெரியாது. படிக்க தெரிஞ்சால் அவங்கள கூப்பிட்டு, படித்தவனை கூப்பிட்டு கேட்கணும், அதுவும் எங்களுக்கு தெரியாது. ஆளுநருங்கிறது எதுக்கு வைக்கிறது? கூட்டாட்சி தத்துவம் நம்ம இந்தியா, பல மாநிலங்கள் சேர்ந்தது தான் இந்தியா. உனக்கு மட்டும்தான் மக்கள் ஓட்டு போடுறானா? நீ 8 கோடி பேருக்கு வந்து உள்ள மாநிலத்துக்கு பிரதிநிதி. 6-7 கோடி உனக்கு ஓட்டு போடுறான். அவன் யார்? 130 கோடி போட்டு தேர்ந்தெடுக்கிறான் ஓட்டு. அவன் உன்னை விட 10 மடங்கு 100 20 மடங்கு கூடினவன். அவ்வளவு மக்கள் அவனை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவனுக்கு அதிகாரம் அதிகம். பிரதமர் தான் என்ன உன்ன மாதிரி 6 கோடி பேர் ஓட்டு போட்டவனா? 130 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? மாநிலங்களை வந்து கண்காணிக்கணும்ல. மாநில அரசாங்கத்தில் நான் எத்தனையோ பேர் வரான், எல்லாம் சமூக விரோதிகள்லாம் வந்துடுறான். மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறவங்க மாநில பாதுகாப்பை பார்க்கணும்ல. பக்கத்தில் இது இருக்குது, இது ஸ்ரீலங்கா. அங்கே சைனாக்காரன் வந்து துறைமுகத்தில் இதை கொண்டாந்து இறக்குறான் ஆர்மியை. அப்போ இந்திய நாட்டு பாதுகாப்புக்கு அங்கே பிரச்சனை வரும், கண்காணிக்கணும் சைனாவோட ஊடுருவலை. இவன் மாநிலத்தில் இருக்கிறவன் அதை பற்றி பார்ப்பானா? இவன் தான் தப்பு பண்ணுறவனே அவனை விட்டுடுடா, அவனை வந்து எதுவும் சொல்லாதடா, அவனை காப்பாற்றுடான்னு சொல்கிறவனா இருக்கான். கவர்னர் இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன இது அரைச்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? தான் அந்த திமுக உங்களை தான் கேட்குறேன். அவர் இங்கே உட்காந்துக்கிட்டு இது இல்லாமல் உட்காந்துக்கிட்டு வேலை இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? ராவோட கான்டாக்டில் இருக்கார். ஸ்ரீலங்கா இதில் சைனா இன்ட்ரூஷன், சைனாவோட ஊடுருவல், ரா ரிப்போர்ட் கொடுப்பான். சார் ராமேஸ்வரம் வழியாக உள்ளே வராங்க. உடனே அவர் அங்கே அலர்ட் பண்ணுவார் மத்திய அரசாங்கத்துக்கு, ராமேஸ்வரம் வழியாக உள்ளே வராங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இந்த என்ஜினியரிங் காலேஜ் போகிற பொம்பளைங்க முன்னாடி சுற்றிக்கிட்டு தெரிகிறீங்க. அந்த ஆள் இங்கே ராவில் உட்காந்துக்கிட்டு கண்காணிக்கிறான். அப்போ அப்படி ஒரு ஆள் இருந்தால் தானே தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு. நீ பூரா 4000 கொடுத்து ஓட்டை வாங்குறாள், நீ சைனானா என்னன்னு தெரியாது உனக்கு, பாதுகாப்புனா என்னன்னு தெரியாது, சைனா துறைமுகம்னா என்னன்னு தெரியாது. நீ மேடையில் வச்சுக்கிட்டு பேசுகிறத தவிர உங்களுக்கு அவனுக்கு என்ன புரியும்? நாட்டோட பாதுகாப்புக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அவங்க ஒரு பிரதிநிதியாக இருக்கணும்ல. எதுக்கு போலீஸ் ஆஃபீஸராக போடுறாங்க? விவரம் தெரிஞ்சவங்களை அந்த இங்கே பிரச்சனை இருக்குன்னு தான் போடுவாங்க. பஞ்சாபில் கவர்னராக போடுறாள் பாருங்கள், பிரச்சனை இருக்குது, நல்லா போடுவாங்க. காஷ்மீரில் இப்படி தான் போடுவாங்க. வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ் பிரச்சனை இருக்குது, அங்கே முக்கியமான ஆளை போடுவாங்க. கண்காணிக்கணுமா இல்லையா? கொண்டு கொடுத்தா விற்று பிளாட் போட்டு விற்றுட்டு போயிடுவானே வேணாம். கவர்னருங்கிறவர் ஒரு கண்காணிக்கணும் இல்லை.
இப்போ இந்த ஆளுநர் போன இடம் வாசிக்கும் அந்த உரையில கூட புரட்சியாளர் அம்பேத்கர் பேர் வந்து இது பண்ணல, பெரியார் பேரை சொல்லலை அப்படிங்கிற ஒரு விவாதத்துக்கே முன் வச்சாங்க.
அவர் ஒன்றும் அம்பேத்கர் பேர் பெரியார் பேர்லாம் படிக்காமல் இல்லை. அவர் கருணாநிதியை பற்றி இதெல்லாம் போன தடவை போட்டாங்க, அவர் இதெல்லாம் எடுத்துருங்க. நீங்கள் சொல்லுங்கள், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் வழிகாட்டுதல் படின்னு சொல்லுங்கள். தானே தலைவர் டாக்டர் முத்தமிழ் அறிஞர், உனக்குப்பா இதெல்லாம், உனக்கும் உன் கட்சிக்கும் இது. ஒரு கவர்னரை படித்தாலே, ஐபிஎஸ் படித்தாலே, நீ எல்லாம் கனவுல, நீங்கள் பூரா ஜெயிலில் போய் அடி வாங்கினாலும் அவர் ராலையும் ஐபிலையும் சீஃப் இதில் முக்கியமான பதவிகள் இருந்தார். ரானெல்லாம் இந்த கூட்டத்துக்கு என்னன்னே தெரியாது. ராவுக்கு எக்ஸ்பென்ஷன் கேளுங்க, ஒரு பேருக்கும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது ரானா. அந்த ஆள் ராவுக்கு சீஃப்னா எப்படி தெரியுமா? இந்தியாவில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் கண்காணிக்கும்.
எந்த நாடு இந்தியாவுக்கு எதிராக போகிறான், எந்த நாடு இந்தியாவுக்கு ஆதரவாக பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணணும். நம்ம நாட்டுக்கு எதிராக எங்கேயாச்சும் இருந்தால் ஆள் வச்சு கொள்ளுவாங்கிற ஆளை. இப்போ காலிஸ்தான் தலைவர் ஒருத்தனை கனடாவில் கொண்டுட்டாங்க. அவங்க கனடா பிரதமர் இந்தியா தான் கொண்டுட்டாங்க, இந்தியாவோட ரா தான் கொண்டுருச்சுன்னு. அவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவின் பாதுகாப்பு. உலகத்தில் நம்ம எதிரிகள் யார் வாட்ச் பண்ணுவாங்க, காலி பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய அதில் போய் இருந்திருக்காரு RN Ravi. இதுக்கெல்லாம் இந்த இந்த தமிழ்நாட்டை தாங்கினா ஒரு வேலைக்கும் ஒன்றும் தெரியாது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்த ஆளை கொண்டாந்து இந்த கூட்டத்தில் போட்டால் இவன் முத்தமிழறிஞருங்கிறான், டாக்டருங்கிறான், கலைஞர், அவரை போய் படிடானா எப்படியா படிப்பார்? அவருக்குன்னு ஒரு டிக்னிட்டி இல்லை. எழுதுங்க, அரசாங்கத்துடைய கொள்கைகளை சொல்லுவது தானே கவர்னர் உரை. சொல்லுங்கள், வறுமையை ஒழிப்போம், வேலையில்லா திண்டாட்டத்தை வந்து ஒழிப்போம், இந்த மாதிரி விஷயத்தை சொல்லுங்கள், நாட்டு நலனை. அதை விட்டுக்கிட்டு என்னென்னத்தையோ புகழ் பாடினீங்கன்னா ஈவேரா புகழ்னா உங்களுக்கு பாடுறதுக்கு கவர்னர் உரை தான் கேட்டுச்சா? அரசாங்கத்தின் திட்டங்களை சொல்வது தானே கவர்னர் உரை. அரசாங்கத்தை பற்றியும் மக்களை பற்றியும் பேசு. உன் ஈவேராவை பற்றியும் இவன் முத்தமிழ் அறிஞர்லாம் மேடையில் போய் பேசுங்கிறேன். அது பேசுவதற்கு இது இடமா? அம்பேத்கரை பற்றி பேச மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் அரசியல் சட்டத்தின் பிரதிநிதி அவர். அது எல்லா கவர்னர்களுக்கும் தெரியும். அவருக்கு டாக்டர் அம்பேத்கர்னா கரெக்டு. டாக்டர் பட்டம் வாங்கினார், படித்து வாங்கினார், ஆராய்ச்சி படிப்பில் முடித்து வாங்கினார். உங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன்லாம் டாக்டர் பட்டம் டாக்டர் பட்டம்னு போட்டு அது கவர்னரை படினா எப்படி படிப்பாங்க? அதுக்கு தான் அவர் முடியாதுங்க.
இப்போ ஆளுநர் வெளியேறினது வந்து எல்லா மக்களாலும் கேள்வி கேட்கப்படுது. ஏன்னா ஒரு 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 ஆண்டின் முதல் சட்டப்பேரவை அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுநர் வந்து என்னதான் இருந்தாலும் அதில் கேள்வி கேட்டுக்காம எல்லாம் வந்து அமைதியாக இருந்தாங்க. அதை விட்டுட்டு வந்து வெளியேறது வந்து எந்த அளவில் வந்து சட்ட ரீதி
வெளியேறதுன்னா இந்திய அரசியல் சட்டத்துக்கு புறம்பா நீங்கள் எதையாச்சும் செஞ்சீங்கன்னா அரசியல் சட்டத்தின் பிரதிநிதி வெளியேறத்தானே செய்வார். இது முதல் தடவையா? நான் தான் சொன்னேன்ல, ஜெயந்த எடுக்கிறானே, அப்போ பொம்மை மாதிரி ஒரு உட்காந்து படிச்சுட்டு வர சொல்கிறீங்களா? அவர் அரசியல் சட்டத்தின் பிரதிநிதி இல்லையா? அவருக்குன்னு உரிமைகள் இருக்குல்ல, அவர் எதிர்ப்பை காட்ட வேணாமா? இவன் பண்ணுற கூட்டத்துக்கெல்லாம் டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர்னு எழுதி படிலாங்கிறான், படிப்பானா? அவனாச்சும் மனசாட்சி உள்ளவன், படித்தவன் படிப்பானா? அதனால தான் அந்த ஆள் சொல்கிறாரு, படிக்கவே முடியாதுப்பா என்னால் உன் உரைங்கிறது. அவர் வாயாலேயே இந்திய இது வந்து சட்டம் ஒழுங்கு தலை நிமிர்ந்து நிற்கிறதுன்னு எழுதுறாரு. நாளைக்கு டிஸ்மிஸ் பண்ணணும்னு வைங்க, ஆர்டிகல் 356 இதை கலைங்கன்னு அவர் எழுதுவார். சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொல்லுவான் தெரியுமா? சார் அவரே பறிச்சார் சார், சட்டம் ஒழுங்கு நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறதுன்னு, இப்போ அவரே டிஸ்மிஸ் பண்ண சொல்லி எழுதிக்கான்னு போய் கோர்ட்டில் நிற்பான். நிற்பானா இல்லையா?
ஆக நீ எழுதி கொடுக்குறதுனா சட்டத்துக்கு உட்பட்டது தான் படிக்க முடியும். அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நீ என்னென்னத்தையோ எழுதி கொடுப்ப, வர்ற கவர்னர் என்னென்னத்தையோ படிச்சுட்டு போவான். அதனால் ஜெயலலிதா இருக்கும்போதெல்லாம் கவர்னருக்கு அவ்வளோ பயப்படுவாங்க, அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. மத்திய அரசின் பிரதிநிதி 130 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கான். உன்ன மாதிரி 6 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலை, இந்தியா முழுவதும் ஓட்டு போட்டிருக்கான் அவனுக்கு. அவனுடைய பிரதிநிதி, அவனுக்கு அதிகாரம் அதிகம். உனக்கு அதிகாரம் கிடையாது, உனக்கு மாநில லெவலில் தானே அதிகாரம். அதெல்லாம் கவர்னருங்கிறது is a watch dog
இப்போ அந்த கவர்னர் வெளியேறினதோட திமுக வந்து அப்படியே ஒரு பக்கம் பிளேட்டை மாற்றி திமுக வந்து ஆளுநருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க.
போட்டு அறிவிப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவனுக்கு வந்து ஒரு பொம்மை மாதிரி ஒரு ஆள் வேணும். இவன் எல்லா இதுவும் பண்ணுவான். ஆளுநர் கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ ஆளுநர் எவ்வளோ கேள்வி இவங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? போதை மருந்து கடத்தல் இது பண்ணால் என்ஐஏட்டிருந்து ரிப்போர்ட் வாங்கி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கேட்பார் என்ன நடவடிக்கை எடுத்தேன்னு. கோயம்புத்தூரில் இப்போ இடையில குண்டு வெடிச்சது இல்லை, சிலிண்டர் குண்டுன்னான்ல, அது பக்கா குண்டு வெடித்தது. அப்போ கவர்னர் என்ன கேட்பார், என்னையா என்ஐஏலேருந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கான், பக்கா குண்டு வெடிச்சிருக்குன்னு, நீ சிலிண்டர் குண்டுன்னு சொல்கிறிய, அது தேச பாதுகாப்புக்கு ஒரு விஷயம், இதான விஷயம் இல்லை அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இவர் கேட்குற கேள்வியெல்லாம் பத்திரிக்கையில் வராது, உங்களுக்கும் தெரியாது. போட்டு கொடையிறாரு. அவன் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டில் கம்பெனி உட்காந்துக்கிட்டு போய் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டால் அவனுக்கு பதிலே சொல்ல தெரியாது. ஏன்டா கேரளாவில் வந்து இது கோயம்புத்தூரில் வெடித்த குண்டு வந்து எப்படி வெடித்தது, இது வெடிச்சது, ரிப்போர்ட் கொடுன்னு கேட்பார். போதை மருந்து இதாச்சுன்னா உடனே கேட்பார், போதைப் பொருள்கள் உள்ள வருதே என்ன விஷயம், இதெல்லாம் கேட்கணும்.
இப்போ சட்டப்பேரவையில் வைக்கப்படுற ரொம்ப முக்கியமான பிரச்சனை, போன வருடம் சரி இந்த வருடம் சரி, போன வருடம் ஆளுநர் அவர்கள் வந்து உரையை வந்து ஒழுங்காக வாசிக்காம வெளியேறிட்டார். ஆனால் இந்த வருடம் ஆளுநர் அவர்கள் வந்து தேசிய கீதம் வாசிக்கல, அதனால வெளில போயிட்டார். 2 வருடம்.
இல்லை போன தடவையும் தேசிய கீதம் வாசிக்கலைங்க, போன தடவையும் அதுக்காகத்தான் வெளியில் போனார், இந்த தடவையும் அதுக்காகத்தான் வெளியில் போனார். அவர் படிக்க மாட்டேன்னு சொன்னது இவன் கூத்து எழுதி இவன் வச்சிருக்கிறதெல்லாம் நம்மளே படிக்க மாட்டோம், கவர்னர் எப்படி போய் படிப்பார்? இப்போ என்கிட்ட கொடுத்தா நானே படிக்க மாட்டேன் இவன் வச்சிருக்கிறதுல. உண்மையை பேசு, உண்மையை எழுது, அப்போ தானே படிப்பான். அவங்கள போயிட்டு ஒன்றும் படிக்காதவனா அவங்க விவரம் தெரிஞ்சாலும் அப்படி தான். அதனால் நாட்டோட தலைவிதி படிக்காதவன் எழுதி கொடுக்குற உரையை படித்தவங்க படிக்க விடுறது. அதுக்காக தான் அவருக்கு ஒத்துக்கலை, எந்திரிச்சு போகிறாரு. அவர் செஞ்சது ரைட்டு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களை மூளைச்சலவை செய்வாங்க. இந்த கிண்டி என்ஜினியரிங் காலேஜ் அந்த பெண் விஷயத்துலேருந்து திசை திருப்புறதுக்காக உங்களுக்கு இதை உருவாக்கி திருப்பி கவர்னரை போய் உங்க கூப்பிட்டதே அதுக்கு தான். அவர் பாதியில் போவார், ஜனகணமனதி வேணும்னே போட மாட்டா பாதியில் போவார். இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை வந்து அந்த இதிலேருந்து திசை திருப்பலாம் என்ஜினியரிங் காலேஜ் விஷயத்தில் இருந்துங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கதை தான் இது. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க செஞ்ச தப்பான விஷயங்களை மனசில் வச்சுக்கோங்க. இவங்களுக்கு இதை வச்சுக்கிட்டு ஆதரவு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரைட், வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.